Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்கும் ஒரு நல்லா இருக்கட்டும். இன்றைக்கி ஒரு தேதி பார்த்திங்கன்னா செப்டம்பர் 2. இன்றைக்கி வந்து நம்ம காஞ்சிபுரத்தில் பூண்டோட ரேட்டெல்லாம் பார்த்துடலாம் வாங்க. காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 130 ருபீஸ்க்கும், நாட்டு பூண்டு வந்து ஒரு கிலோ பார்த்திங்கன்னா 180 ருபீஸ்க்கும், வெள்ளை பூண்டு வந்து ஒரு கிலோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து 190 ருபீஸ்க்கு வந்து காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதோட ஹைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.